அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பச்சா சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பின்னல படம் பார்க்க போகிறோம். பின்னல ஏற்கனவே ஏற்றம் இறக்கம் போட்டிருப்போம், நம்ம நான்கு எப்படி போட்டிருப்போம். நம்ம வந்து தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஒன்பது கட்டம் பார்க்க போகிறோம். அதாவது நாலு திசை ஐந்து பக்கம் நீங்கள் அதான் பார்க்க போகிறோம். வாங்க பாடத்தில் போயிடலாம். நம்ம பின்னல் படத்தை வேகமாக பார்த்துடலாம். இப்போ நான் பின்னல் படத்தை நம்ம பயிற்சி முறை பார்த்துடலாம். முதல்ல ஆதி நிற்கிறோம், திருக்கி தான். திருக்கி இடப்பிரிப்பு, நான்கு பிரிப்பு, அடுத்து வலப்பிரிப்பு, திருக்கி. இந்த திருக்கி நான்கு பிரிப்பு முடிஞ்சாலே பாடம் முடிஞ்சது. என்ன நம்ம இதை தான் திரும்ப திரும்ப பண்ண போகிறோம். திசை மாற்றம் இதான் பண்ண போகிறோம். இப்போ திசை மாற்றம், இப்போ அதே நான்கு பிரிப்பு பண்ண போகிறோம். திரும்பி அதே கால் பிரிப்பு தான். இடப்பிரிப்பு, வலப்பிரிப்பு, திருக்கி பண்ணுறோம், அதே திசை மாற்றம். இங்கே ஆகுது திரும்ப நம்ம திரும்பி அதான் ஒன்று இடப்பிரிப்பு, காலை பிரிக்கிறோமா, வெகு எடுக்கிறோம். அடுத்து காலை பிரித்து ஆதி வரோம், திருக்கி பண்ணுறோம், திசை மாற்றம், நான்கு பிரிப்பு, திருக்கி பண்ணுறோம், திசை மாற்றம், அதில் நாடி பிரிக்கிறோம். திரும்ப நம்ம திருக்கி போட்டு பாடத்தை முடிக்கிறோம். இப்போ இந்த பின்னல் பாடத்தை நீங்கள் பயிற்சி பண்ணுற மாதிரி நம்ம எளிமையாக போட்டிருக்கோம். இந்த காலையில் வந்து பாடத்தை பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லாம் சிரமத்தை கற்றுக்கோங்க, எல்லாம் கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.